ஆரம்பிக்கலாங்களா?
ஹாய் ஹலோ வணக்கம், welcome to J M K vlog. இன்றைக்கு J M K vlogல என்ன பார்க்க போறீங்கண்டா, இன்றைக்கு மணி திடீரென்று ஒரு கிளாஸுக்கு போனால் அப்போ என்னென்ன கேட்டவை வேற சொல்லி சில தவிர்க்க முடியாத காரியத்தால் நான் போக இல்லை. அப்போ மணி போய் பழகிட்டு வந்தவா. ஸோ அதை நான் பார்க்க போகிறேன். இது என்ன கிளாஸ், என்ன செய்ய போறீங்க மணி?
Resin art.
Resin ஆர்ட்டுண்டு வந்து ஒரு ஆர்ட், அது செய்கிறது கையால். இப்போ அதைத்தான் மணி
ஆர்ட்டுண்டா படம், ஆனால் அது படம் இல்லை.
சும்மா நார்மலாக செய்ய போகிறோம். அப்போ நான் அதைத்தான் காட்ட போகிறேன். நிறைய பேர் கேட்டிருக்கிறீங்க, ஏன் அக்கா இப்போ ரீசெண்டாக video போடுறலேண்டு, ஏன் video போடுறலேண்டா சின்ன ஒரு ப்ராப்ளம் உண்டு, அதனால தான் நாங்கள் இப்போ video போடல. கண்டிப்பாக நாங்கள் தொடர்ந்து video போடுவோம். நிறைய பேர் வந்து பர்சனலாகவும் வந்து கமெண்ட் பண்ணி கேட்குறீங்களே, எனக்கா video போடுறல, video போடுங்க, நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறேன்.
என்னட்ட ஒரு ஆள் வந்து ஃப்ரான்ஸ்லேருந்து கேட்டவா, எங்களோட யூடியூப் சேனல் பார்க்குறவாவாம். அவங்களோட அம்மா சொன்னவாம், நாங்கள் இப்படி ஆயில் பிஸ்னஸ் செய்கிற, நாங்கள் எங்கள்கிட்ட ஆயில் வாங்க சொல்லி போட்டு எங்கள்கிட்ட சொ அவள் சொன்னவாவாம், அந்த பிள்ளைய எங்களோட சேர சொல்லி சேர சொல்லி அந்த பிள்ளை என்ன வந்து கேட்டது, தன்னை ஒரு சிஸ்டராக அக்செப்ட் பண்ணுவீங்களா? நான் சொன்னால் கண்டிப்பாக அக்செப்ட் பண்ணுவேன்ட்டு. அப்படி எங்களுக்கு நிறைய ஃபேமிலி இருக்குதுன்னு.
உண்மையாகவே சொல்லப்போனால் நான் யூடியூப் திறந்து ஒரு கொஞ்ச காலம்தான், ஆனால் நல்லா ச சப்ஸ்கிரைபர் எங்களுக்கு இருக்கிறீங்க. அதுவே உண்மையாக உண்மையாக மனசுக்கு நிறைய சந்தோஷம். கூட பேருக்கு வந்து கேட்பீங்கள், எங்கடா மது அக்காவை காணலேண்டு, போன வீடியோலேயும் மது அக்காவை காட்டலேண்டு இந்த பிரச்சனை. ஸோ அதை ஒரு சில காரணத்தால தான் மது அக்காவை காட்டல. இப்போவும் நானும் மணியும் தான் செய்ய போகிறோம். வந்து வீடியோக்குள்ள பாருங்க எப்படி இருக்குது, என்ன செய்ய போறோம்ன்றதை ஃபுல்லாக வீடியோக்கை வந்து பாருங்க. அதை விட உங்களுக்கு எங்கள்கிட்ட ஏதாவது கேட்கணும்னா நீங்க தாராளமாக வந்து கமெண்ட் பண்ணுங்க, நாங்க அதுக்கு ரிப்ளை video கண்டிப்பா தருவோம். நிறைய பேர் வந்து சொல்லியிருக்கிறீங்க நாங்க ரிப்ளை video தாரோம், உங்களுக்கு அது சந்தோஷம் உண்டு. உண்மையாவே எங்களுக்கு அதில் ஒரு சந்தோஷம் இருக்கு.
எங்களுக்கு அது சந்தோஷம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் ஒரு video போடுறோம், நாங்கள் போடுறது சரியா ஓகேயா நல்லா இருக்கா இல்லையா எங்களுக்கு எதுக்கும் தெரியாது. ஆனால் அதை பார்க்குறதுக்காக இத்தனை ஃபேமிலி எங்களுக்காக சப்போர்ட் தாரன்ற போது அந்த ஒரு ஜஸ்ட் ஒரு கொமெண்ட், அந்த கொமெண்டை உங்களோட பாசத்துக்கு முன்னுக்கு அந்த கொமெண்டெல்லாம் ஒரு விஷயமே இல்லை. அந்த ஸோ நாங்கள் அந்த கொமெண்டை வாசிக்கிறதால எங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, எங்களுக்கு அது சந்தோஷம்.
நாங்க அந்த கொமெண்டுக்கு நாங்கள் அதை என்ன தனியாக வந்து ரிப்ளை கமெண்ட் பண்ணாம நாங்கள் அதில் ஒரு ப்ளாக்லேயே உங்களோட கொமெண்ட்டை சொல்லும்போது எங்களுக்கு ஒரு சந்தோஷம். கண்டிப்பா வந்து நீங்க கமெண்ட் பண்ணுங்க. இப்ப வந்து வீடியோக்குள்ள பாருங்க மணி என்னெல்லாம் செய்ய போறான்றத வாங்க பார்க்கலாம்.
பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நாங்கள் ரெசின் ஆர்ட் தான் செய்ய போகிறோம். மெயின் சிடிக்கு ரெண்டு வாதி நான் மெதுவாக கதைக்க கீர்த்தியக்கா பேசுகிறான், மெதுவாக காய்க்க விடும்போது சத்தமாக காய் அவனு எனக்கு சத்தமாக காய்க்கிறதுக்கு தொண்டே இல்லாது. ஸோ இருந்தாலும் நான் சத்தமாக காய்க்கிறேன். இந்த சத்தம் காணுமா?
காணும்.
ஓகே, பார்த்தீங்கன்னா நாங்களே ரெசின் ஆர்ட் தான் செய்ய போகிறோம்.
கதை
ரெசின் ஆர்ட்டுக்கு வந்து இதெல்லாம் என்னட்ட இருக்குது. இது வந்து நான் போன கிளாஸில் எனக்கு அவங்க தந்தது. இதில் நான் வந்து அவளுக்கு செஞ்சு காட்டணும். இது கிளாஸில் போய் நான் செஞ்சு பழகிட்டேன். நான் பழகினாலும் இது நான் வந்து அவளுக்கு செஞ்சு காட்டணும். அதுக்கான பொருட்கள் வந்து நாங்களே கீ கீ கீச்சைன் கீச்சைன் தான் செய்ய போகிறோம்.
கீச்சை
அதுக்கு என்னென்ன செய்ய போகிறோம்னு வாங்க பார்ப்போம். அதுக்கு முக்கியமாக தேவை கிளாஸ்.
ஏன் இதை எடுத்துட்டு வைங்களேன்.
இல்லை இல்லை, அது ஊத்துப்பட்டுச்சுன்னா அதான் சிக்கல். ஊத்துப்பட்டா பொருள் போயிடும், என் திராஸ் போயிடும்.
எவ்வளோ வளவு எடுக்கிறீங்க?
பார்த்தீங்கன்னா ரெசின் ஆர்ட் செய்கிற எல்லாருமே மறக்காமல் கை க்ளோஸ் போட்டு தான் செய்யணும். நான் கை க்ளோஸ் வச்சிருக்கேன், ஆனால் நான் கை க்ளோஸ் போடையில. இப்போ நாங்கள் தேவையான பொருளெல்லாம் எடுத்துட்டோம். இது ஒன் பண்ணிட்டு நாங்கள் முதல் இப்போ ரெசின் வந்து ஊற்ற போகிறோம். எங்களுக்கு தேவையான அளவு
எவ்வளோன்னு சொல்லுங்களேன். ரெண்டு ஊற்று.
ரெசின் ஊற்றிட்டோம். I think resin காணான்னு நினைக்கிறேன். ஐயோ முடிக்க உடனே இல்லை, ஒரு கீ சேஞ்சியே தனமும் காணும்.
இது என்னது?
ரொம்ப நிற்கிது.
நாலு.
ஓகே, அஞ்சு.
நாங்கள் இதை எடுத்து வச்சுட்டோம். இதுக்குள்ள நாங்கள் இப்போ என்ன கலரில் இதுக்கு சேஞ்ச் செய்வோம்? பச்சை கலரில் செய்வோமா?
பச்சை இந்த மரூனும் போடுங்க.
பச்சை
மஞ்சள் மரம்
மயந்தா சோப் ரெட் இருக்கு.
இது என்ன? இது நல்லா இருக்குல்ல?
ஓ, அதை போட்டு மிக்ஸ் பண்ணி போட்டு பச்சை போடுவோமா?
ம்
ஓகே, என்ன செய்வோம், இது ரெண்டையும் நாங்கள் ஒன்று கூட மிக்ஸ் பண்ணுவோம். ஒரு பிடிங்க. ம், ரெசினுக்கு முக்கியமாக என்ன தேவைன்னு பார்த்தீங்கன்னா, ரெசினுக்கு முக்கியமாக தேவை நாங்கள் ரெசினுக்கு செய்கிற மிக்சிங். இந்த மிக்சிங்கில் தான் எங்களுக்கு எப்படி ரெசின் வருமன்றதே இருக்குது. ஓகே,
ம்
நாங்கள் என்ன செய்ய போகிறோம், முன்னுக்கு இதை ஊற்றுவோம். ஏன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, திடீரெண்டு வலிக்கிட்டு திடீரெண்டு வந்தது. அதனால தான் நாங்கள் சொல்லல. சொல்லக்கூடாததெல்லாம் இல்லை, சொல்லல. இனி வந்தால் கண்டிப்பாக சொல்லிட்டு வரோம். நீங்கள் ஆண்டு தெரியல, பட் இனி வரப்போகிற சுச்சுவேஷன் தான் சொல்லுவோம். நிறைய பேர் கேட்ட, நிறைய பேர் யோசிப்பீங்க, என்னடா இந்த புள்ள, நீங்கள் எங்களோட வீடியோ பார்த்ததுனால யோசிப்பீங்க, என்னடா இந்த புள்ள எல்லாம் பழகுது, ஆனால் வேலைக்கு போகிற மாதிரி தெரியலேன்னு யோசிப்பீங்க. இல்லை, நான் வந்து பார்த்தீங்கன்னா மெயினாகவே ஆயில் பிஸ்னஸ் தான் பண்ணுறேன். இப்போ நான் இன்டர்வியூக்கு ஒன்றுக்கு போயிரு போயிருந்தான் எனக்கு வேலை கன்ஃபார்ம் தான். வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அந்த வேலைக்கு மேலிடத்துலேருந்து ஒரு லெட்டர் வரணும். அந்த லெட்டர் வந்துச்சுன்னா நான் வேலைக்கு போக இயலும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் வேலைக்கு போவேன். பட் பார்த்தீங்கன்னா இப்போவும் நான் சும்மா இல்லை. பார்த்தீங்கன்னா ஆயில் பிஸ்னஸ் பண்ணுறேன். அதுவும் வந்து ஈஸி இல்லை, சரியான கஷ்டம். கஷ்டமாக இருந்தாலும் அதை நான் விரும்பி செய்கிறபடியாக எனக்கு அது கஷ்டம் இல்லை. நிறைய பேர் யோசிப்பீங்க, என்ன இந்த பிள்ளை எல்லாம் பழகுது எல்லாம் செய்யுதுன்னு சொல்லுன்னு. நான் ஏன் இதெல்லாம் வந்து பழகுறேன்னா, இப்போ நிறைய பேர் யோசிப்பீங்க, ஒருவேளை இந்த பிள்ளை காசு இருக்கோ அதான் போய் எல்லாம் பழகுதுன்னு யோசிப்பீங்க. அப்படியெல்லாம் இல்லை. ஏன் இதை பழ யோசிப்பீங்க, ஒருவேளை இந்த பிள்ளைகிட்ட காசு கூட இருக்கு அதுதான் எல்லாம் பழகுதுன்னு யோசிப்பீங்க. அப்படியெல்லாம் இல்லை. நான் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நான் கூட வந்து அண்ணா காசு தருவான், இல்லாட்டி கிட்டி கட்டை வாங்குவான், இல்லாட்டி அம்மா தருவா, இல்லைன்னா நான் ஒரு பிஸ்னஸ் செய்கிற காசுல எடுத்து தான் நான் இது செய்கிறேன். அதில் எனக்கு தேவையான அளவு காசு வரும். அதில் ஏதோ என்னால் முடிஞ்சது சின்ன சின்ன வேலையில் நான் செய்து பழகி கொள்வேன். ஏனெண்டா இப்போ இதெல்லாம் வந்து இப்போ எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கோ இல்லையோ எனக்கு தெரியாது. ஆனால் ஃப்யூச்சர்னு பார்க்கும்போது கண்டிப்பாக எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னு பார்த்தீங்கன்னா இப்போ அம்மாவோட இருக்கிற அண்ணா சகோதரத்தோட இருக்கிறபடியாக எல்லாமே எந்த விருப்பம். நான் வேலைக்கு போனால் போகலாம், போகாட்டி இருக்கலாம். என்ன வேலைக்கு போகணும்னு சொல்லல, கஷ்டம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் இதே ஃப்யூச்சர்னு வந்து பார்த்தா எனக்கு இப்போ எப்படி லைஃப் லைஃப் பார்ட்னர் கிடைப்பாருன்னு தெரியாது. ஒருவேளை எனக்கு அதுக்கப்புறம் எனக்கு வேலைக்கு போகணுமென்ற சுச்சுவேஷன் வருது. ஆனால் நான் வெளியில போய் வேலை செய்ய இல்லாத சுச்சுவேஷனும் வருதுன்னு வைங்க. நான் உடனே என்ன செய்வேன்? இதே நான் இதெல்லாம் பழகாட்டி நான் ஒன்றும் செய்யலாது, வேலைக்கு போய் தான் வேணும். அந்த சுச்சுவேஷனையும் நான் மேனேஜ் பண்ண தான் வேணும். இதே இப்படி என்ன நான் வீட்டே இருந்தே ஒரு தொழில் என்னால் செய்ய இயலும். இப்போ ரெசின் ஆட்டம் வந்து பார்த்தீங்கன்னா பார்க்க ஈஸியாக இருக்கு. ஆனால் அதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கீச்சைன் என்ன விலை சொல்லுவாங்க வாங்கிட்டு,
முந்நூறுரூவா நானூறுரூவா வரும்.
இந்த கீச்சைன் வந்து பார்த்தீங்கன்னா அறுநூற்றம்பது ரூபா. ஏன்னா இந்த ரெசின் விலை அந்த மாதிரி ஒரு ஒரு லிட்டர் ரெசின் விலை வந்து பார்த்தீங்கன்னா நாலாயிரத்தி இருநூறு ரூபா. உங்களுக்கு இப்போ நான் ஒரு ரெசின் ஆர்ட் செஞ்சு தரணும்னா எனக்கு மேபி ஒரு மூணு லிட்டர் ரெசினுக்கு கிட்ட வேணும். ஒரு பெரிய பிரேம் செய்யணும். மூணு பிரேம்னா நான் இப்போ ரெசின் இந்த பவுடர் இந்த விலை எல்லாம் நான் மேனேஜ் பண்ணி பார்க்கும்போது விலை கூட. அப்படி வந்து பார்த்தீங்கன்னா எந்த பொருளுமே கண்ணுக்கு முன்னுக்கு சின்னதாக தான் இருக்கும். அதை நாங்கள் ஃபுல்லாக இப்போ இதை பார்க்கும்போது இது என்னடா மீனுங்கள் இருக்கு, கிண்ணம் இருக்கு, கப் ஜூஸ் இருக்கு அப்படின்னு யோசிப்பீங்க. ஆனால் அதை செஞ்சு முடிஞ்ச அப்புறம் அதோட விலையை பார்க்கும்போது அது இப்போ எனக்கு வந்து இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா இருக்காது. ஏன்னா இப்போ நான் வேலைக்கு போகணும்னு சுச்சுவேஷன் இல்லை, ஒன்றும் இல்லாதனால பிரச்சனை இல்லை. இதே நாளைக்கு எனக்கு ஒரு என் ஃபியூச்சர்ல எனக்கு ஒரு வேலைக்கு போகணும்னா என்னால் வீட்டை இருந்தால் அறிவுக்கு செய்யலும், கேக் செய்யலும், இது செய்யலும், தைக்கலும், எல்லாமே இயலும்.
தைக்கலும்.
ஒரு பொம்பளை பிள்ளையா பிறந்தா தாய் வீட்டுல இருக்கும் வரைக்கும் நாங்க அம்மா அப்பாவை எதிர்பார்க்கறது சகஜம், அதுல எந்த ஒரு தப்பும் இல்லை. அதே ஃபியூச்சர் லைஃப்ல போனா ஹஸ்பண்டை கூட எதிர்பார்த்து வாழக்கூடாது. ஏன்னா எங்கட எங்களோட மூலியமா ஏதாவது ஒன்று இருக்கணும். எப்படி நான் சொல்றது, உம் இப்ப என்ன இப்ப உங்களுக்கு தெரியும் தானே, இப்ப என்ன பொறுத்த வரைக்கும் நான் பர்சனலாக இப்ப இப்ப நான் வந்து எனக்கு நான் இப்ப நான் வேலைக்கு போறேன் இல்லை, ஒரு பிஸ்னஸ் இப்போ செய்யறேன் முதல்ல வந்து பாத்தீங்கன்னா. ஆனா இருந்தாலுமே நான் அம்மாட்ட சரி அண்ணாட்ட சரி எங்க அப்பா இருக்கும்போதும் சரி எந்த ஒரு சின்ன பொருள் கூட வாங்கித்தாங்கன்னு நான் கேட்கவே மாட்டேன். அவங்களா வாங்கி தந்தா நான் அதை வாங்குவேன் வழியே, நானா எனக்கு இதை வாங்கித்தாங்கன்னு நான் கேட்க மாட்டேன். எனக்கு அப்படி கேட்டு பழக்கம் இல்லை, நான் கேட்டு வாங்கவும் மாட்டேன். அப்படிப்பட்ட நான் நாளைக்கு ஃபியூச்சர் லைஃப்ல நான் என் ஹஸ்பண்ட் எப்படி வருவாருன்னு எனக்கு தெரியாது. ஃபியூச்சர் அது ஃபியூச்சர்ன்ற போது ஃபியூச்சர் எப்படி இருக்கும்னு எங்களால யோசிக்கத்தான் இயலும். ஆனா அதுல போய் வாழ்ந்து பார்க்க இயலுமா? வாழ்ந்து பார்க்க இயலாது. அப்ப நாங்க என்ன செய்யணும்? ஃபியூச்சர் லைஃப்பை நாங்க இப்பயே யோசிச்சு வைக்கணும். வரப்போறவர் ஓகே, எங்களுக்கெல்லாம் கிடைச்ச மாதிரி நல்ல மனுஷனா கிடைச்சா, அதுவும் எங்களை மதுவுக்கா கீர்த்திக்கா கிடைச்ச மாதிரி நல்ல மனுஷனா கிடைச்சா சந்தோஷம். அப்படி இல்லை, எனக்கு வந்து நானும் அத்தானுமே நல்லம் தான், அதே மாதிரி எங்க அண்ணாவுமே நல்லம் தான், எங்க அப்பா எல்லாருமே நல்லம் தான். ஆனா எல்லாருக்குமே நல்லதுதான் கிடைக்கும்ன்றது இல்லை. யாராவது ஒரு ஆளுக்கு எதுவும் கடவுள் எழுதி வச்சிருக்க எனக்கு என்னன்னு தெரியாது. ஆனா இப்ப நான் பழகி வச்சிருக்கிறது எனக்கு நல்ல. அப்ப பழகி வைப்போம்ன்ட்டு தான் இது நான் படிச்சேன். நான் இப்ப நீங்க இதை பார்த்துட்டு நினைக்க கூடாது, என்ன இந்த பிள்ளை இப்படி கதைக்குது, யாரையுமே எதிர்பார்த்து வாழக்கூடாது. ஏன்னா நாங்க ஒரு பொம்பளை பிள்ளையா பிறந்துட்டு யாரையுமே எதிர்பார்த்து வாழாதது நல்ல.
கண்டிப்பா உண்மையா வந்து நல்லது கண்டிப்பா. ஏனெண்டா எந்த ஒரு விஷயத்துக்கு பொம்பளை பிள்ளைகள் வந்து ஒரு படிப்பு ஒன்று படிக்கும் போது நான் எனக்கு தெரிஞ்சு சொல்லுவேன், அம்மா வீட்டிலே இருக்கும் போதே எந்த ஒரு விஷயத்தையுமே படித்து முன்னேற பாருங்கோ. கல்யாணம்னு ஒன்று வந்தால் அது லைஃப் வேறு மாதிரி போயிடும், இந்த வாழ்க்கை நல்லா இருக்கும்.
அதுவும் அது உண்மை. ஏனண்டா கல்யாணம் பண்ணி கட்ட போறீங்கன்னா, இப்ப நான் கட்டையில நான் சொல்றேன், கட்ட போறீங்கன்னா அதுக்கப்புறம் உங்களுக்கு குடும்ப வாழ்க்கைன்றது வந்து பொம்பளை பிள்ளைகளுக்கு கண்டிப்பா வரும். அந்த வாழ்க்கையில நீங்க அதுக்கு பிறகு உங்களுக்கு டைம் கிடைச்சு நீங்க போய் ஒன்று படிப்பீங்கன்னா அது சான்ஸ் இல்லை. இது நீங்க உடனே யூடியூப் பார்த்து பழகணும். யூடியூப்லயும் வந்து பாத்தீங்கன்னா எல்லாமே இல்லை. இப்ப இதை வந்து நாங்க யூடியூப்ல பார்த்து படிக்கலும். ஆனா இதால என்ன சைட் எஃபெக்ட் வரும், இதை எப்படி பண்ணணும்னு ப்ராப்பரா எங்களுக்கு யாருக்கும் தெரியாது. யூடியூப்பை பார்த்துட்டு அட ரெண்டு மிக்சிங் தானே, மிக்ஸ் பண்ணினா முடிஞ்சதுன்னா நாங்க யோசிப்போம். நானுமே கூட யூடியூப் video பார்த்து தான் தையலும் பழகினேன். இருந்தாலும் எனக்கு தையல் கிளாஸுக்கு போக போகத்தான் ஓகே இப்படி இருக்கு அப்படி இருக்குன்னு தெரியுது. அதே மாதிரி தான் இதுலயே வந்து பாத்தீங்கன்னா நிறைய சைட் எஃபெக்ட் இருக்கு. அதனால என்ன செய்யணும், நாங்க ப்ராப்பரா படிக்கணும். இதுவும் வந்து நான் ஒன் டே கிளாஸுக்கு தான் போனா, நான் போனாலுமே என்னால வாங்க கிட்டா கத்துக்கொள்ளும்.
கூட ஒன் டே ஷாப் நடக்குது, நீங்கள் என்ன செய்ய நிறைய பேர் போய் அதெல்லாம் படிக்க பாருங்க. என்ன பாம்பு போடுறீங்களா?
ம்.
இப்போ ஏன் பாம்பு ஓடினாண்டு?
ம்
ஓகே,
ம்
இந்த ஃபினிஷிங்குக்கு நாங்கள் என்ன எத்தனை நாள் வெயிட் பண்ணணும்னு சொல்லுங்க.
ம்
இப்போ நேரம் ஒன்பது மணி இருக்குமா?
ஒன்பதரை பத்து மணி இருக்கும்.
நாளைக்கு ஒன்பது மணிக்கு தான் இந்த ரிசல்ட்ஸ் வந்து எங்களுக்கு தெரியும். கிதிக்காக இதை செய்ய பார்க்க ஆசை இல்லையா செய்யணுமெண்டு?
வருதுதான்.
ஆ
எனக்கு ரிஸ்க் எடுக்காம ரஸ்க் சாப்பிட பிடிக்கும்.
எப்படி பார்த்தீங்களா உங்களோட ஆசையா? ஓகே, இனி நாங்கள் இதை நாளைக்கு இரவுக்கு நான் உங்களுக்கு இதோட ஃபினிஷிங் எப்படி இருக்குன்னு காட்டுறேன்.
சரியோ, அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்க. சரியா?
அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்க. ஏன்னா நாளைக்கு இது எப்படி வருதுங்க.
ம்.
ஓகேங்கன்னா இது வந்து part ஒன் video. இது என்னென்னா இது இது காயறதுக்கு சுமாராக ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் வேணும். அதனால இது காயட்டும். இது காஞ்ச அப்புறம் நான் பார்ட் டூ video போகிறேன். எப்படி வருதுன்னு மறக்காம வெயிட் பண்ணி பாருங்க. இந்த video எப்படி வருதுன்னு நான் வடிவா செஞ்சிருக்கேனா இல்லையான்னு சொல்லி பார்ட் டூவில் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. உங்களோட கமெண்ட்டுக்காக நான் வெயிட் பண்றேன். ஓகே, இந்த video பிடிச்சிருந்தா மறக்காம எல்லாரும் கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம உங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோல சந்திக்கிறோம். பாய்.
பாய்.